இந்த ராசிகள்லேயே நன்றி மறவாத நல்ல உள்ளம் கொண்ட ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். ஏழை எளியவங்களுக்கு உதவுறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சமுதாய தொண்டு செய்கிறதெல்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அருமையாக வரும். அதே மாதிரி இவங்களுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்யணும். இவங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களோட தாழ்மையாக யாராவது பரிதாபமாக இருக்காங்க அப்படின்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா அந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு படிப்பறிவை விட அந்த பட்டறிவுன்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அனுபவபூர்வமான அறிவு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் அதிக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பவர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போது, எந்த விஷயத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய பொருளாதார நிலை, உங்களுடைய தேவைகள் எல்லாம் இந்த ஆண்டில் நிறைவேறுமா அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அந்த உங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. இந்த புதன் வந்து கன்னி ராசியில உச்சம் பெறதுனால நல்ல ஒரு திறமை பெற்றவங்களாக, பெரும்பாலும் நல்ல ஒரு படிப்பாற்றல் உள்ளவங்களாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் நல்ல ஒரு டிகிரி முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமையும். ஒரு டிகிரி கூட இல்லாமல் பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பவர்கள் அதிகம் இருக்க மாட்டீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா படித்த அறிவாளிகளாக தான் இருப்பாங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். படிக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக தான் செயல்படுவீங்க. சூழ்நிலைக்கேற்ப உங்களுடைய மனதை கொஞ்சம் மாற்றி அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இயல்பாகவே இவங்களுக்கு அறிவாற்றல் அதிகம். அதோடு கூட படிப்பறிவும் கொஞ்சம் சேர்ந்து இருக்கும்போது நல்ல ஒரு திறமைசாலிகளாக, நல்ல ஒரு சிந்தனை உள்ளவங்களா, நல்ல ஒரு மேன்மை பொருந்தியவங்களா, ஏழையா இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவணுங்கிற அந்த மனோபக்குவம் உள்ளவங்களாக இந்த மிதுனராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யாருக்கிட்ட எப்படி பேசினா அவங்களுடைய மனதை புரிஞ்சு நடந்துக்க முடியும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மிதுனராசி என்பர்கள் யாருடைய மனதையுமே அதிகம் வந்து புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. யாரும் கஷ்டப்படுறதை பார்த்தா இவங்களால கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க முடியாது. அவங்களுடைய கஷ்டத்துல போய் பங்கெடுக்கக்கூடியவங்களா இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் லக்னத்துல இருந்தாலும் உச்சம் பெறக்கூடிய வீடு வந்து கன்னி ராசி என்பதனால பெரும்பாலும் வசதி வாய்ப்பே இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யோக பலன் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசியை சொல்லலாம். அதே மாதிரி புதன் வந்து கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து இருக்கிறதுனால வாக்கு சாதர்த்தியம் படைத்தவங்களாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்கை காப்பாற்றக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு நபராக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு கூட இந்த மிதுன ராசி என்பவர்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய தெரிந்தவங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு நட்பு ராசியாக சிம்மம், துலா ராசியில நட்பு ராசியாக இருக்கும். இவங்க மூலியமா செய்கிற கூட்டு தொழிலெலாம் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சியாக வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க, என்னென்ன சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன பாதகமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த புத்தாண்டு ஒரு அருமையான ஆண்டாக உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்டாக இது அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையில அது பாட்டுக்கு நான் பிறந்ததுலேருந்து அப்படியே தான் போயிட்டுருக்கு, ஒரு சேஞ்சஸும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதெல்லாம் பண விரயமாச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் லாபத்தை கொடுக்கும். எந்த தொழிலில் வேண்டாம், இந்த தொழிலை விட்டு வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த தொழில் மூலிமா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. என்ன ஒரு விஷயம், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். அடுத்தடுத்த லெவலை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க, அதற்காக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். மற்றபடி இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு. கொஞ்சம் சுப விரயங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த ஆண்டில் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த ஆண்டில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க, அதுவே மிகப்பெரிய ப்ளஸ் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாக உங்களுடைய பேச்சை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, உங்களுக்கு நேர்மாறாக அவங்க நடப்பாங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள், தேவையில்லாத மன கஷ்டம்லாம் கொஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இந்த ஆண்டில் சரியாக போகுது அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்க கொஞ்சம் பிடிவாதமாக இந்த ஆண்டில் நடந்துக்குவாங்க, கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு முழு முயற்சி பண்ணுங்க. அது மாதிரி இந்த ஆண்டில் நட்பு வட்டாரம் பெருசாகும். அந்த நட்பு வட்டாரம் பெருசாகும் போது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மனசங்கடம்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் குடும்ப ரகசியங்களை, தொழில் ரகசியங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். அப்படி சொல்லும்போது உங்களுக்கு சின்ன சின்ன மனவேதனையை கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு நட்பு வட்டாரங்களில் குடும்ப ரகசியங்களையோ தொழில் ரகசியங்களோ பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து போடுங்க இந்த ஆண்டில். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக அமையும். அதனால தான் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி உயர்கல்விக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த ஆண்டில் வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கள இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. படிப்பெல்லாம் தடைப்பட்டு நின்னவங்கள மீண்டும் அந்த படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஆண்டில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூ முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஜென்ம குருவாக இருக்கிறதுனால வருங்காலத்தை பற்றிய ஒரு விதமான பயம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த ஆண்டில் படிப்படியாக குறையும். வருங்காலம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். முடிவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் செல்வதனால திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்த சுபகாரியங்கள்லாம் இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன மனசங்கடம் வர்ற மாதிரி, சகோதரர் வகையில் சகோதரி வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கடந்த சில ஆண்டுகளாக நிறைய தொந்தரவு கொடுத்துருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஆண்டில் அமையும். நல்ல ஒரு அருமையான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு குரு வரும்போது தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, அவங்க ஒன்று கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த மூணுக்கு குரு வரும்போது தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கூட கொஞ்சம் அனுசரணையாக போகிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவு வந்தனால பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். வழக்கு விவகாரங்கள்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி சொத்து ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த சொத்துல ஏதாவது வில்லங்க இருக்குது, பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இல்லை அப்படின்னா அந்த மனை வாங்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் வந்து அமரும்போது உங்களுடைய தொழில் நிர்வாக திறமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றி அமையும். ஏன்னா சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரும்போது நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். தொழிலுக்காக நீங்கள் போடுற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். புதிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வரும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த mithuna rasi என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோவில் திருவிழாக்கெல்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த முன்னால் நிற்கிறக்கூடிய அந்த பதவியெல்லாம் உங்களை தேடி வரும். அதற்கான வாய்ப்புகள்லாம் அந்த ஆண்டில் உங்களுக்கு அமையும். திருவிழாவே நடத்துறீங்கன்னா கூட அந்த திருவிழாவை முன்ன நின்று நீங்கள் நடத்துவீங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் இந்த ஆண்டில் இந்த mithuna rasi என்பவர்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் உங்களுக்கு மறைமுகமாக சின்ன சின்ன எதிராளிகள் இருந்திருப்பாங்க இது நாள் வரையிலும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த மறைமுகமாக யார் செயல்படுறாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள சரி செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இந்த mithuna rasi என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த mithuna rasi என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நட்பு வட்டாரம் இந்த ஆண்டில் கட்டாயம் விரிவடையும். நண்பர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன மனக்கசப்பு வர மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இந்த ஆண்டில் கொஞ்சம் வரும், கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய அப்பாவுக்கு ஏதாவது மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். பண விஷயத்துல கொஞ்சம் இரக்கம் காட்டுவீங்க. சரி, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நம்ம போய் உதவிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஓடி போய் உதவி செய்வீங்க. அதனால் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு ஏற்படும். பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி எல்லாத்து மேலேயும் இறக்கப்படுறதுனால கடன் வாங்கி கடன் வாங்கி கூட ஒரு சிலருக்கு உதவி செய்வீங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால கவனமாக செயல்படணும். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை கேது இரண்டாம் இடத்துல வந்து அமரும்போது பேச்சில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. அரசாங்க சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு எட்டாம் வீட்டுக்கு வரும்போது இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஏன்னா எட்டாம் வீட்டுக்கு வரும்போது இரவு நேர பயணம் செஞ்சீங்க அப்படின்னா அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன விபத்துகள் போன்ற சூழ்நிலையில ஏற்படும். கவனமாக இருக்கணும். இல்லத்தரசிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப ஒரு அமோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னி பெண்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வரன் அமையக்கூடிய யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. கல்யாண வரம்லாம் தடைபட்டே நின்றுச்சு இல்லையா, அதெல்லாம் இந்த ஆண்டில் நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வியை பற்றி ஒரு கனவு இருந்தது இல்லையா, அந்த கனவெல்லாம் அந்த ஆண்டில் நனவாகும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த ஆண்டாக, மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த mithuna rasi என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த mithuna rasi என்பவர்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சென்னை மீஞ்சூருக்கு அருகே இருக்கக்கூடிய ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தேவஸ்தானம் என்னும் ஒரு கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அங்கே அருள்பாலிக்கிற ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அங்கே போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. துளசி மாலை சாற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ.